மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், விவரங்களை நீங்க பகிருங்க.
ராஜ்யசபா தேர்தலுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய பலருடைய பதவிக்காலம் என்பது இம்மாதத்தில் முடிவடைய இருக்கக்கூடிய நிலையில் தான் தற்போது அந்த பட்டியல் என்பது அதில் போட்டியிட இருக்கக்கூடிய பட்டியலை ஒவ்வொரு கட்சிகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது பாஜகவுடைய பட்டியல் என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பார்த்தோம் என்றால் இரு இரண்டு மத்திய அமைச்சர்கள் இதில் போட்டியிடுவதாக தெரிவித்திருக்கிறார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஏற்கனவே மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த எல் முருகன் அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர். இவர் எல் முருகன் அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து மீண்டும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அஸ்வினி வைஷ்ணவ் ஒடிசா மாநிலத்திலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அவர் மீண்டும் அதே மாநிலத்திலிருந்து அவர் அவர் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர மத்திய பிரதேசத்திலிருந்து பன்சாலிலால் குஜார், அதே போன்று மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து மாயா நரோலியா உள்ளிட்டோரும் போட்டியிட இருக்கிறதாக பாஜகவுடைய தலைமை அலுவலகம் தன்னுடைய பட்டியலை தற்போது வெளியிட்டிருக்கிறது. இதை தவிர வேறு மாநிலங்களில் காலியாக இருக்கக்கூடிய, குறிப்பாக பார்த்தோம் என்றால் மகாராஷ்டிராவில் ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்கள் காலியாக இருக்கிறது. இந்த பட்டியல் என்பதும் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிய வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிட்டு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராகிறார் எல் முருகன். ஒடிஷாவில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகிறார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிட்டு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராகிறார் எல் முருகன். ஒடிஷாவில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகிறார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிட்டு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராகிறார் எல் முருகன். ஒடிஷாவிலிருந்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகிறார்.